தமிழ்நாட்டிலிருந்து அகற்றிவிடலாம் என்று இந்த சக்திகள் எல்லாம் சேர்ந்து கொண்டு RSS பின்னணியிலே முழுமூச்சாக நாங்கள் கைப்பற்றுவோம் தமிழ்நாட்டை என்று வருகிற போது நம்முடைய கடமை, எங்கள் இயக்கத்திலே இருக்கின்ற அத்தனை பேரும் திராவிட இயக்க ரத்தம் ஓடுகிற குருதியை கொண்டவர்கள். திமுகவுக்குத்தான் முதலிலே அவர்கள் குறிவைத்து தாக்க நினைக்கிறார்கள். அதுதான் வலுவான கட்சியாக ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. நமக்கு இருக்கிற வலிமையை ஸ்பார்டா வீரர்களைப் போல என்னோடு இருக்கிறார்களே தமிழ்நாடு புறாவிலும், இந்த சக்தியை விரயம் செய்துவிடக்கூடாது. திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஆதரவாக பக்கபலமாக அரணமைத்து தர வேண்டும். இந்த அடிப்படையில் தான் திமுக கூட்டணியிலே நாங்கள் உடன்பாடு கொண்டிருக்கிறோம். அதே நிலைப்பாடுதான் இன்றைக்கும். இன்றைக்கும் இந்துத்துவ சக்திகள் தர்ம சத்வத் என்ற மாநாட்டை அகமதாபாத்திலே அலகாபாத்திலே போட்டு இந்தியா என்று இனிமேல் யாரும் அழைக்கக்கூடாது, பாரத் என்று தான் அழைக்க வேண்டும். இந்திக்கும் சமஸ்கிருதம் தவிர மொழிக்கு இடமே கிடையாது. கிறிஸ்தவர்களுக்கும் இனி ஓட்டு கிடையாது, இஸ்லாமியர்களுக்கும் இனி ஓட்டு கிடையாது. ஆகவே மதச்சார்பின்மை என்ற கொள்கையை நாங்கள் ஏற்கவில்லை. தலைநகர் டெல்லியிலிருந்து வாரணாசிக்கு மாற்ற வேண்டும் என்று போட்ட மாநாட்டு பிரகடனத்தை வட மாநிலங்களிலே விநியோகித்தார்கள். இது அவர்கள் உள்ள கிடக்கை. இதை இடம் கொடுக்க மாட்டாது தமிழ்நாடு. மானமும் வீரமும் ரோசமும் கொண்டிருக்கக்கூடிய தமிழகம், திராவிட இயக்கத்தால் பாதுகாக்கப்பட்டு வந்துள்ள தமிழகம், இப்பொழுது சோதனையான நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு பக்கபலமாக மற்றுமோர் அரணாக இருந்து இந்துத்துவ சக்திகள் உள்ளே நுழைய விடாமல் முறியடிப்பதுதான் நம்முடைய தலையாய கடமை என்ற விதத்தில் நாங்கள் செயல்பட்டு வருகிற இந்த சூழ்நிலையில் வருகிற செப்டம்பர் 15 திருச்சி மாநகரில் பேரறிஞர் அண்ணா அவர்களின் 117வது பிறந்த நாள் மாநாடு நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். லட்சக்கணக்கானவர்கள் எப்படி இதற்கு முன்பு நடைபெற்ற எழுச்சி பேரணிக்கு வந்தார்களோ, மறுமலர்ச்சி மாநாடு திருச்சிக்கு வந்தார்களோ, அதே போல இம்முறையும் தமிழகமே திரண்டு வரும். என்னோடு இருக்கிற தோழர்கள் பெரும் வசதியற்றவர்கள் தான், காசு இல்லாவிட்டாலும் மாசற்ற மனம் கொண்டவர்கள் தான். அவர்கள் நம்ம தலைவரே கேபினட் மந்திரி வேண்டான்னு சொன்னாரே, நமக்கென்ன பதவி என்ற உறுதியோடு தமிழகம் பூராவிலும் எல்லா மாவட்டங்களிலும் இருக்கிறார்கள். அதை 7 மண்டலங்களாக பிரித்து அந்த செயல் வீரர்களை சந்தித்து செப்டம்பர் 15 திருச்சி மாநாட்டை கடந்த கால வரலாற்று மாநாடுகளைப் போல நடத்த வேண்டும் என்று திட்டமிட்டு அந்த 7 மண்டலங்களில் ஒன்று மதுரை மண்டலம். இந்த மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்டங்களின் செயல் வீரர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்போதிருந்தே மாநாட்டு விளம்பரத்தை சுவர்களிலே எழுதவும், மாநாட்டு விளம்பரத்தை தட்டி போர்டுகளிலே வைக்கவும், சினிமா திரையரங்கங்களிலே அந்த மாநாட்டை பற்றி சிலைடு போடவும் நாங்கள் திட்டமிட்டிருக்கிறோம். அந்த திட்டத்தின் ஒரு பகுதியாகத்தான் இன்று நான்மாடக்கூடல் மதுரையிலே இந்த கூட்டம், செயல் வீரர்கள் கூட்டம் இப்பொழுது நடைபெற இருக்கின்றது. நம்முடைய பொருளாளர் செந்திலதிபர் அவர்கள் நெய்வேலியிலே இருந்து வர வேண்டும். அவைத்தலைவர் ஆடிட்டர் அர்ஜுனராஜ் கோயம்புத்தூரிலே இருந்து வர வேண்டும். ராஜேந்திரன் துணை பொதுச் செயலாளர் அவர் நெல்லையிலிருந்து வந்து விட்டார். முதன்மை செயலாளரும் திருச்சி நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு இங்கு வந்து சேர்ந்து விட்டார். அதனால் தான் 1 மணி நேரம் தாமதமாகிவிட்டது. தாமதத்தை பொறுத்துக் கொள்ளவும், இனி நீங்கள் கேட்க விரும்புகிற கேள்விகளை தாராளுகிறேன்.
சார், டாஸ்மாக் ஒழிக்கிறதுக்காக நீங்க நடைபயணம் போறீங்க. ஆனா இப்ப வந்து டாஸ்மாக்ல என்னமோ நடக்குது, மர்மமா இருக்குது, ஹைகோர்ட்டே கண்டனம்.
ஒழிக்கப்பட வேண்டும் என்பதை வாயளவிலே பேசாமல் எங்கள் ஊர் டாஸ்மாக் கடையை என் தோழர்கள் சூறையாடி நெருப்பு வைத்தார்கள். மதுரை ஹைகோர்ட்ல கேஸ் நடந்தது. டாஸ்மாக்கை அந்த ஊரே திரண்டு அகற்றியது சரிதான் என்று நாகமுத்து நீதிபதி தீர்ப்பளித்தார். சுப்ரீம் கோர்ட்டுக்கு அதிமுக அரசு எங்களுக்கு விதிக்கப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து போனது. அங்கே தலைமை நீதிபதியாக சென்னையிலே இருந்தவர் அவர் பெஞ்சுக்கு வந்தது, எடுத்து பார்த்தார். அதில் என் பெயரும் இருக்கிறது, எங்கள் ஊரின் பெயரும் இருக்கிறது. அந்த பெட்டிஷனை அப்படியே தூக்கி போட்டுவிட்டு டிஸ்மிஸ் என்று சொன்னார். ஆக அதுபோல ஊர் ஊருக்கு தாய்மார்கள் மதுக்கடைகளுக்கு முன்னாலே நின்று போராடிய போது நான் முடிந்த அளவுக்கு பல ஊர்களுக்கு சென்றிருக்கிறேன். படிப்படியாக மதுவிலக்கை கொண்டு வந்து விடுவோம் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் அவர்களும் சொல்லியிருக்கிறார்கள். நாங்கள் அதிலே உறுதியாக இருக்கிறோம். இதற்கு மத்தியில் தமிழக வாழ்வாதாரங்களுக்கு ஆபத்து உருவாகி வருவதை எண்ணித்தான் நாங்கள் அதை தடுக்கின்ற வேலையை தலையாய வேலையாக, முதல் வேலையாக வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
26ல நம்ம கூட்டணி திமுகவோட தான் தொடருமா? இப்ப நீங்க பேசுனதை வச்சு அப்படி எடுத்துக்கலாமா?
தாராளமாக எடுத்துக்கொள்ளலாம். நாங்கள் தீர ஆலோசித்து ஆற அமர உட்கார்ந்து திராவிட இயக்கத்தை காக்க திமுகவோடு உடன்பாடு கொள்வதென்று முடிவெடுத்து நாடாளுமன்ற தேர்தலிலும் சட்டமன்ற தேர்தலிலும் உடன்பாடு வைத்திருந்தோமோ அதே நிலைப்பாடு தான் இப்பொழுதும் இருக்கிறது. திமுக கழகத்துக்கு பக்கபலமாக ஒரு அடிஷனல் ஃபோர்ஸ். எங்கள் இயக்கத்தில் ஊர் ஊருக்கு 10-20 இளைஞர்களாவது தொண்டர்கள் இருக்கிறார்கள். எங்களிடம் காசு வசதி இல்லை, விளம்பரங்கள் செய்வதற்கு எங்களிடத்திலே பணம் இல்லை. பக்கம் பக்கமாக விளம்பரம் போடவோ தொலைக்காட்சிகளிலே விளம்பரம் போடவோ பணமற்றவர்கள் நாங்கள். ஆனால் அதனால் இருட்டடிப்புக்கும் மொத்தத்தில் ஆளாகிறதும் மறுமலர்ச்சி திமுக தான். ஆனால் தமிழகம் பூராவிலும் 94க்கு பிறகு என்னோடு இருந்த அந்த தோழர்கள் இன்றைக்கும் அதே வீறு கொண்ட உணர்ச்சியோடு கட்சியிலே இருக்கிறார்கள். நாங்கள் இந்த திருச்சி மாநாட்டுக்கு பிறகு செய்ய போகிற சில வேலை திட்டங்களின் மூலம் மேலும் ஆதரவை நாங்கள் பெருக்கிக் கொள்வோம். ஆக மதிமுக வீழ்த்தப்பட முடியாத சக்தி, தவிர்க்கப்பட முடியாத கட்சி என்ற நிலைதான் இன்றைக்கு இருக்கிறது.
எல்லா கட்சியும் கூட்டணியில இருக்கிற எல்லாருமே இப்ப கூடுதலா சீட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க. உங்களோட நிலைப்பாடு கூட சீட்டு கேட்பீங்களா இல்ல எவ்வளவு?
சீட்டு பற்றி யாரும் பேசல, அவங்க அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. நாங்க நிறைய சீட்டு கேட்போம் அப்படின்னு எல்லாம் எங்கேயும் சொல்லல. முதன்மை செயலாளர்கிட்ட உங்களை போல நிருபர்கள் விடாம திரும்ப திரும்ப எத்தனை சீட்டு தான் நிற்பீங்க, எத்தனை சீட்டு தான் நிற்பீங்கும் போது 8 இடங்களிலே வெற்றி பெற்றால் கட்சிக்கு அங்கீகாரம் கிடைக்கும். அந்த 8 இடங்களிலே போட்டியிட வேண்டுமெனில் அதை விட கொஞ்சம் கூடுதலாகத்தான் கேட்க வேண்டி வரும், 10ஓ 12ஓ கேட்க வேண்டி வரும் என்று சொன்னதைத்தான் பெரிய செய்தியாக 12 தொகுதிகள் மதிமுக கேட்கிறது என்று நான் அந்த வார்த்தையவே எங்கள் உயர்நிலை குழுவிலேயோ எங்கள் செயற்குழுவிலேயோ பயன்படுத்தலை. ஆனால் இன்றைக்கு நேற்று மாலை பத்திரிகையிலே ஒன்றை போட்டிருக்கிறார்கள். 25 இடங்களை எந்தெந்த இடம் என்று அடையாளம் கண்டுவிட்டார் பொதுச் செயலாளர், அதிலே இருந்துதான் இடம் கேட்பார்கள் என்று அறைக்குள்ளே உட்கார்ந்து கொண்டு சூடா ஒரு டீயை குடிச்சிட்டு கண்ணுக்கு தெரியாத கற்பனைகளை எல்லாம் எழுதி ஏடுகளில் வெளியிடுவது நியாயம்தானா? இதுவா பத்திரிகை தர்மம்? நான் 25 என்ற வார்த்தையை எந்த இடத்திலும் உபயோகப்படுத்தவில்லை. ஆனால் நாங்கள் 25 இடங்களை ஒதுக்கி அந்த இடங்களிலே இப்பொழுது வேலை நடந்து கொண்டிருப்பதாக கற்பனையாக என்னென்ன நினைக்கிறாங்களோ டேபிள்ல உட்கார்ந்து கற்பனையா எழுதிட வேண்டியது. அப்படித்தான் அதை எழுத வச்சுக்கிட்டு உங்களை மாதிரி நண்பர்கள் அந்த கேள்வியை கேட்கிறீங்க. நாங்கள் எண்ணிக்கையை அந்த மாதிரி சொல்லவே இல்லை. அம்மாதிரி நாங்கள் தொகுதிகளை தேர்ந்தெடுத்து வேலை நடக்கவும் இல்லை.
சார், எடப்பாடி இப்ப பிரச்சாரம் தொடங்கியிருக்கிறாரு, உங்களோட இது எப்படி இருக்கு?
எடப்பாடி திராவிட கட்சியில வந்து கட்சி தான் ஒரு அதிமுக. அவங்களும் பாஜக கூட தான் கூட்டணி போட்டு இதே திராவிட கட்சி தான் ஒழிப்பதற்கு போராடுறாங்க. திமுகவுக்கு எதிர்த்து அந்த ஒரு பிரச்சாரத்தை முன்வைக்கிறாங்க.
அண்ணா திமுக ஒரு திராவிட இயக்கம் என்று ஒப்புக்கொள்ள முடியாத அளவுக்கு தவறுகள் செய்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதனை நான் திராவிட இயக்கமாக கருதவில்லை.
சார், இன்னைக்கு விஜய் வந்து அவரோட நிலைப்பாடு அறிவிச்சாரு, தனியா தான் நிக்க போறேன்னு. அதிகாரத்துல ஆட்சியில் பங்கு தரேன்னு சொல்றாரு. நீங்க
நாங்க திமுக தலைமையிலான அணியில உறுதியா இருக்கிறோம். விஜய் கலை உலகிலிருந்து ஒரு கட்சியை வந்து தொடங்கி இருக்கிறார். அவர் கட்சியை எப்படி நடத்தி கொண்டு போக வேண்டுமோ அவர் கருத்துக்களை சொல்கிறார். அதற்கெல்லாம் நாம் பதில் சொல்ல முடியாது.
கோயம்புத்தூர்ல இப்போ சுற்றுப்பயணம் ஆரம்பிச்சிருக்காரு.
சரி,
அதை பத்தி உங்களுடைய
அவர் எத்தனையோ பயணங்கள் நடத்தினாரு, இது ஒரு சுற்றுப்பயணம், அவ்வளவுதான்.
சார், இப்ப இந்த மாநகராட்சி ஊழல் சம்பந்தமா வந்து நடவடிக்கை எடுத்திருக்காரு, அதை எப்படி பாக்குறீங்க?
கடலூர் கிட்ட கடலூர்ல விபத்துல குழந்தைகள்
முதலமைச்சர் மிக கவனமாக இருக்கிறார். எங்கும் தவறுகள் நடக்கக்கூடாது என்பதிலே தளபதி ஸ்டாலின் உறுதியாகவும் அதே நேரத்தில் எடுக்கிற முடிவுகள் கட்சியை பாதுகாக்கவும் மக்கள் மத்தியிலே நல்லெண்ணம் ஏற்படவுமாக அவர் முடிவுகள் எடுக்கிறார், அறிவிக்கிறார். அதில் ஒன்றுதான் மதுரை மாநகர மண்டல செயலாளர்கள் நீக்கம்.
இந்த பதவி நீக்கம் பண்ணா மக்களோட வரி பணம் வந்து கிடைச்சிருமா? அது மண்டல தலைவர்கள் எடுத்திருக்கதா சொல்லி தான் எடுத்திருக்காங்க.
அதெல்லாம் எனக்கு தெரியாது. அவர் நல்ல முடிவு எடுத்திருக்கார், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
சார், இப்ப கடலூர்ல ரயில் விபத்துல 2 ஸ்கூல் பையங்க இறந்துருக்காங்க.
எங்க
கடலூர்ல
கடலூர்ல
ரயில்வே கிராஸ்.
ரயில்வே கிராசிங்ல போறப்ப ஸ்கூல் பஸ் கிராஸ் ஆகிறப்ப கேட்டு போடாம இருந்ததுனால விபத்து.
கேட் கீப்பர் அலட்சியத்தினால.
இது ரயில்வே துறை மிக கவனிக்க வேண்டிய ஒன்று. 2 பிள்ளைகள், மாணவர்கள், சிறு வயதுக்காரர்கள் இப்படி கொல்லப்பட்டார்கள் என்பது அந்த குடும்பங்கள் எப்படி இதை தாங்கும்? செய்தியை படிக்கிற போது, கேள்விப்படுகிற போதே மனம் பதைபதைக்கிறது. ஆகவே ரயில்வே துறையினர் இந்த மனிதர்களால் இயக்கப்படுகிற ரயில்வே கேட்டுகளை அதை எல்லாவற்றையும் அகற்றிவிட்டு அதை மின்மயமாக்கி அந்த வகையிலே விபத்துக்கள் ஏற்படாமல் தடுக்க வேண்டிய பொறுப்பு ரயில்வே துறைக்கும் ரயில்வே அமைச்சரகத்துக்கும் ரயில்வே அதிகாரிகளுக்கும் உண்டு.
Okay okay okay.